بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஒவ்வொரு ரமலானும் இரவு தொழுகையை தொழுதுவிட்டு ஈமானிய பயிற்றுவித்தல் என்ற தலைப்பில் தொடராக ஒரு சில செய்திகளை பார்த்து வருகின்றோம். நேற்றைய வகுப்பில் உலகம், உலக வாழ்க்கை குறித்து ஒரு மூமினுடைய பார்வை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு சில செய்திகளை நாங்கள் அறிந்து கொண்டோம். இன்றைய இந்த வகுப்பில் ஈமான் என்றால், நம்பிக்கை என்றால் என்ன என்பதை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனிதர் சந்திக்க வருகின்றார். அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் கூறுகின்றார், தாத்த யௌமின், ஒரு நாள், இது தலஆ அலைனா ரஜுலுன், எங்கல்ல ஒரு மனிதர் வந்தார். ஷதீது பயாதி சியாபி, அவருடைய ஆடை வெள்ளை வெளேரென்று இருந்துச்சு. ஷதீது சவாதி ஷஅரி, முடிகளும் கருத்த நிறத்தில் இருந்துச்சு. லாயுரா அலைஹி அசரு சஃபரி, அவரிடத்துல பயணத்துக்கான, ரொம்ப தூரம் அல்ல பக்கத்திலிருந்து வந்த பயணத்துக்கான எந்த ஒரு அறிகுறியும் அடையாளமும் தெரியவில்லை. வலா யாரிஃபுஹு மின்னா அஹதுன், எங்கள்ல யாருக்குமே அவரை தெரியாதும் கூட, ஒரு புது முகம்.
வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்கத்துல போய் உட்கார்ந்து ஃபஅஸ்னத ருக்பத்தைஹி இலா ருக்பத்தைஹி, தன்னுடைய முழங்காலோடு ரசூலுல்லாஹோட முழங்கால அப்படியே சேர்த்து வைத்து உட்கார்றாரு. உட்கார்ந்து அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர் கேட்கிறாரு பல கேள்விகள்ல ஒரு கேள்வி, அஹ்பிர்னி அனில் ஈமான், ஈமான் என்றா என்ன என்பதை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து, அல் ஈமானு அன் துமின பில்லாஹி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது, வமலாயிகத்திஹி மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது, வகுதுபிஹி வேதங்களை நம்பிக்கை கொள்வது, வருசுலிஹி நபிமார்களை தூதர்களை நம்பிக்கை கொள்வது, வல்யோமில் ஆஹிர் மறுமை நாளை நம்பிக்கை கொள்வது, அதே போல வதுமினு பில் கத்ரி கதிரை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று ரசூலாங்க கற்றுக் கொடுக்கிறாங்க. ரசூலாங்க கற்றுக் கொடுத்ததும் அவர் ரசூலாங்களை பார்த்து சொல்கின்றார், சதக்த, நீங்க சொன்னது சரியாதான் இருக்குது, சரியானதுதான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி. கடைசியாக அந்த மனிதர் பல கேள்விகளை கேட்டு போனதுக்கு அப்புறம் ரசூலாங்க சொன்னாங்க, வந்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மார்க்க செய்திகளை விளக்கங்களை கற்றுத் தருவதற்காக வேண்டி வந்தாங்க அப்படின்றத அந்த செய்தியில அந்த ஹதீஸுடைய கடைசி பகுதியில் எங்களுக்கு பார்க்கலாம். இப்ப ஈமான் என்ன என்பதை இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாகவே சொல்லி காட்டுகின்றார்கள். நாங்களும் சின்ன வயசிலிருந்து இதை அறிஞ்சு வச்சிருக்கிறோம். இதை கொஞ்சம் நாங்க விளக்கமாக பார்ப்போமே, இந்த 6 விஷயங்களை நம்பிக்கை கொள்றது அப்படின்றத. இதுல முதல்ல நாங்க புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படை இருக்குது. ஈமானுடைய ஆரம்ப பகுதி இருக்குதே, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது. இந்த அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்றது தான் இதுல பிரதானமானது. மற்ற அஞ்சும் வந்து அல்லாஹ்வோடு தொடர்பு பட்டவைகள் தான் மற்ற ஐந்துமே. நாங்க இந்த ஆறை நம்பினத்துக்குன்னா அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்றது இருக்குதே, அதுதான் இந்த ஈமான்ல பிரதானமானது. மற்ற ஐந்தும் வந்து இந்த அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்றதோட தொடர்பு பட்டவைகள் தான் மற்ற ஐந்தும். இன்னொரு வழியில சொல்றதாக இருந்தா, அல்லாஹ்வோடு இந்த உலகத்துல ஒரு மனிதனுடைய தொடர்பு படுத்துறது தான் இந்த ஈமான் என்றதை வெளிப்படுத்தும்.
ஒரு மனிதன் அல்லாஹ்வோடு தொடர்பு கொள்றது தான் இந்த ஈமான் என்றதை எங்களுக்கு பார்க்கலாம். பொதுவாக ஒருவர் ஒருவரோடு தொடர்பு கொள்றதுல ரெண்டு பகுதி இருக்குது, ரெண்டு பக்கம் இருக்குது. நான் ஒரு மனுஷனோட தொடர்பு கொண்டா அவரும் என்னோட தொடர்பு கொள்வார். நான் அவரை பார்த்து சிரிக்கலாம், அவரோட பேசுவேன், அவரும் என்னை பார்த்து சிரிப்பார், என் கூட பேசுவார். ஆனா அல்லாஹ்வோடு தொடர்பு கொள்றதுல வந்து ரெண்டு பக்கம் இல்லை, ஒரு பக்கம் தான். மனிதர்களாகிய நாங்க தான் அல்லாஹ்வோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ்வோடு தொடர்பு வைத்துக் கொள்வதனுடைய ஒரு அடிப்படை பேஸ் தான் இந்த நம்பிக்கை என்பது. அதிலேயும் குறிப்பாக அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட அந்த பிரதானமான அந்த அம்சத்தோட தான் மற்ற ஐந்தும் தொடர்பு படுது. மலக்குமார்களை எடுத்துக்கொள்வோமே. மலக்குமார்கள் என்பது வந்து இந்த அண்டத்தை, இந்த பிரம்மாண்டமான இந்த உலக அல்லாஹ்வுடைய இந்த படைப்பை அந்த நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கு allah மலக்குமார்களை தன் வசம் வைத்திருக்கின்றான். அப்ப அல்லாஹ்வோடு தான் அதுவும் தொடர்பு படுது. அடுத்து என்ன? வேதங்களும் நபிமார்களும். இந்த உலகத்துல islam என்ற இந்த மார்க்கத்தை allah அனுப்பி இந்த மனித சமுதாயத்தை வழிகாட்டுவதற்காக, மனித சமுதாயத்திற்கு நேரு வழி என்ன என்பதை சொல்லிக் கொடுப்பதற்காக allah அனுப்பியதுதான் இந்த வேதங்களும் நபிமார்களும். அப்ப அதுவும் யாரோட தொடர்பு படுது? அல்லாஹ்வோடு தொடர்பு படுது. அதுக்கடுத்து மறுமை நாளை நம்புறது. இந்த 5 6லயும் பிரதானமான ஒன்றுதான் இந்த மறுமை நாளை நம்புறது. இந்த மறுமை நாளன்னு ஒன்று இல்லைன்னு வைங்களேன், மறுமை நாளன்னு ஒன்று இல்லைன்னு வச்சா மனிதர்களாகி எங்களை படைப்புக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். சும்மா படைத்ததாக ஆகிவிடும். மண்ணோட மண்ணாக அப்படியே மக்கி போயிடுவோம், திரும்ப எழுப்பப்பட மாட்டோம், திரும்ப ஒரு வாழ்க்கை இருக்காது. அப்ப இந்த ஆறுலையும் இன்னொரு பிரதானமான ஒரு நம்பிக்கை தான் இந்த மறுமையினால நம்புறது அப்படின்றது. மனிதர்களாகிய நாங்க இந்த உலகத்துல பிறந்து இந்த உலகத்துல வளர்ந்து இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழுகின்ற அந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை தான் மறுமை நாள நம்பிக்கை. அது இல்லைன்னு சொன்னா நம்ம மண்ணோடு மண்ணா போயிடுவோம். மக்கத்து காபிர்கள் எல்லாம் இதை தான் நம்ப மறுத்தாங்க. நான் நேற்றைய வகுப்பிலேயும் சொன்னேன், தபார கல்லதி ஜுசு அம்ம ஜுசுல வந்து allah அழுத்தமாக ஆழமாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான், மௌத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது, மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது, அங்க சொர்க்கம் நரகம் என்று இருக்கின்றத சொல்லக்கூடிய வசனங்களாக தான் கடைசி 29வது 30வது ஜுசுகளை எங்களுக்கு பார்க்கலாம். அப்ப இந்த மறுமை நாள் என்பது வந்து allah நீதியாளன், allah நீதியை நிலைநாட்டக்கூடியவன் என்பதை நம்பக்கூடிய ஒன்று இந்த மறுமை நாள். அடுத்தது கதர். கதிரை எடுத்துக்கொண்டா இந்த உலகத்தை இயக்கிறதுக்கு என்று அல்லாஹ்விடத்துல ஒரு பாரிய திட்டம் இருக்குது. சும்மா இந்த உலகம் இயங்குது இல்லை, இந்த உலகத்தை இயக்கிறதுக்கு என்றே பாரிய ஒரு திட்டம் இருக்குது. அது மனிதர்களுடைய படைப்பாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், மலைகளாக இருக்கட்டும், வானம், நட்சத்திரம், சூரியன், சந்திரன் எதுவாக இருந்தாலும் இவை அனைத்தும் ஒரு திட்டத்தின் அடிப்படையில், அது சாதாரணமான திட்டம் அல்ல, பாரிய ஒரு திட்டத்தின் அடிப்படையில செயல்படுது என்றதை நானும் நீங்களும் நம்புறது. அப்ப இந்த 6 விஷயங்களை நாங்க பொதுவாக சொன்னாலும் முதன்மையானது அல்லாஹ்வை நாங்க நம்பிக்கை கொள்றது, அதோடு தொடர்பு பட்டவைகள் தான் இந்த 5. சரி, இந்த ஈமான நானும் நீங்களும் நம்பிக்கை கொள்றதுனால எனக்கும் உங்களுக்கும் என்ன பெனிஃபிட், என்ன சிறப்பு கிடைக்குது? நாங்க ஒரு மூமினாக முஸ்லீமாக இந்த islam த்துக்குள்ள வந்துட்டோம். அல்லாஹ்வை நம்புறதோடையே இந்த 5 விஷயங்களையும் நாங்க நம்புறோம். எனக்கும் உங்களுக்கும் கிடைக்கிற அந்த வெகுமதி என்ன? திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், சிலர் அல்லாஹ் தன்னுடைய இறைவன், அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு என்று கூறி சும்மஸ்தகாமு, யார் அதில் உறுதியாக நிற்பார்களோ, ஸ்ட்ராங்கா இருப்பார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்கி அவர்களை பார்த்து கூறுவார்களாம், அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, நீங்க இந்த உலகத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்படாதீங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வஅப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அல்லாஹ்வை நம்புறதனுடைய மிக பிரதானமான அடிப்படையே என்னன்னு சொன்னா, மரணத்துக்கு பின்னாடி நாளை மறுமையில சொர்க்கத்தை அல்லாஹ் தர்றதாக சொல்கின்றான். அப்ப ஈமானுடைய உயர்ந்த பட்ச வெகுமதியை என்னன்னு சொன்னா சொர்க்கத்தை அல்லாஹ் தர்றான். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன்கான ஃபீ கல்பிஹி, ஒருவனுடைய உள்ளத்துல மிஸ்காலு ஹப்பத்தின் மின் ஹர்தலின் மின் ஈமான், ஈமானினுடைய ஒரு அணுவலும் அவனுடைய உள்ளத்துல இருந்தாலும் அவன் நரகம் நுழைய மாட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஈமானுடைய ஒரு சின்ன ஒரு பகுதி அவனுடைய உள்ளத்துல இருந்தாலும் அவன் அல்லாஹ் நிரந்தர நரகத்துக்கு அனுப்ப மாட்டான், அவன் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான் ஏதோ ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பத்துல. அப்ப ஈமானுக்கு அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குது. அந்த உள்ளத்தை அந்த உடம்ப அல்லாஹ் சொர்க்கத்துல கொண்டு போய் உட்கார வைப்பான். இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, நாங்கெல்லாம் வணக்கமாக நாங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? தொழுவுறது, நோன்பு பிடிக்கிறது, சதக்கா தர்மம் செய்யறது, இதுகளை தானே. ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து கேட்கிறாங்க, ஐயுல் அமலி அஃதல் யா ரசூலல்லாஹ், வணக்கங்கள்லேயே மிகச்சிறந்த வணக்கம் எது என்று கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஈமானு பில்லாஹி அல் ஈமானு பில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வையும் தூதரையும் நம்புறது தான் வணக்கங்கள்லேயே உச்சகட்ட வணக்கம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்களை சொல்றாங்க. முதன்மையானதா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வை நீங்க நம்பிக்கை கொள்றது, ரசூலை நம்பிக்கை. அப்போ வணக்கங்கள்ல வந்து தொழுறது எப்படி வணக்கமோ இந்த நம்பிக்கையும் ஒரு வணக்கம் தான். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்புறது. இந்த நம்பிக்கையை நாங்க அன்னைக்கு பார்த்த மாதிரி எங்கள்ல பலரும் வந்து எப்படி நம்பியிருப்போம்? என் உம்மா வாப்பா முஸ்லீம் முஃமினா இருக்க, நானும் அல்லாஹ்வை தூதரை நம்புறோம். அப்படி இல்லாட்டி என்ன, ஒரு jumma பயானுக்கு போயிட்டு சொல்றதை கேட்டுட்டு நாங்க நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அல்ல சாதாரணமாக ஒரு இஸ்லாமிய சமூகத்துல முஸ்லீம் சமூகத்துல வாழுகின்றோம், அவங்க அப்படி நம்புறாங்க, நானும் நம்புறேன். இப்படி நாங்க ஒரு நாளுமே இந்த நம்பிக்கையை நம்பிக்கை கொள்ளக்கூடாது. இப்படி நாங்க நம்பினா இந்த உலகத்துல உண்மையான மூமின்களாக எங்களுக்கு வாழ முடியாது. ஒரு மனிதனுடைய உள்ளத்துல இந்த நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் மிக தெளிவாக எங்களுக்கு உணர்த்துகின்றதை பார்க்கலாம். அபூ சுஃபியான் அவர்கள் islam த்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி ஷாமுக்கு போன நேரத்துல ஹிரக்கல் மன்னன் அவரை கூப்பிடுறாரு. பல கேள்விகளை கேட்கிறாங்க. அதுல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அயர்தத்து அஹதுன் சஹ்ததன் லிதீனிஹி பஅத ஐ யதுகுல ஃபில் islam. இந்த islam த்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம், நபிய தூதராக ஏற்று இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் யாராவது இதை விட்டு வெளியே போயிருக்கிறாங்களான்னு கேட்கிறாங்க. islam த்தை விட்டு வெளியே போயிருக்கிறாங்களான்னு. அப்ப சொல்றாங்க, இல்ல, இது வரைக்கும் யாருமே போனதில்லை, எல்லாம் ரொம்ப உறுதியாக ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னு. அப்ப அந்த ஹிரக்கல் அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், கதாலிக்கல் ஈமான், ஈமான் அப்படிதான். ஹீன துஹாலித்து பஷாத்துஹுல் குலூப், ஆழமாக உள்ளத்துல, உள்ளத்தின் ஆழத்தில் அந்த ஈமான் போய் பதியப்படுகின்ற போது அவன் அதிலிருந்து வெளியே வரமாட்டான், அதில் உறுதியாக நிற்பான். அப்ப அபூ சுஃபியான் islam த்துக்கு வராத சந்தர்ப்பத்துல சொல்லும் போது ஹிரக்கல் சொல்கின்றார், அல்லாவையும் தூதரையும் மறுமையையும் நம்பி ஒருவன் அந்த islam த்துக்குள்ள அந்த ஈமானுக்குள்ள நுழைந்தான் என்றால் அதில் அவன் உறுதியாக நிலையாக நிற்பான், ஒருபோதுமே அதிலிருந்து வெளியே வரமாட்டான் என்று. அப்ப உள தூய்மையோடு தூய்மையாக என்னுடைய ரப்போடு மாத்திரம் உறவு வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும்.
உள தூய்மையோடு எந்த ரப்பை நானும் நீங்களும் ரப்பாக அல்லாவாக இந்த அண்டங்களை படைத்த படைப்பாளனாக நானும் நீங்களும் ஏற்றுக்கொள்கின்றோமோ அது ஆழமாக எங்களுடைய உள்ளத்துக்குள்ள போனோமே ஆனால் அவனுக்குத்தான் நாங்கள் எல்லா வகையிலையும் முக்கியத்துவம் கொடுப்போம். இது இன்னும் புரியுறதாக இருந்தால் எங்களுக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணை வைக்கக்கூடிய ஒரு சமூகத்துல வாழ்ந்தார்கள். இரவுல நட்சத்திரத்தை பார்த்து கடவுள்னு சொல்றாரு, இரவுல சந்திரனை பார்த்து கடவுள்னு சொல்றாரு, பகல்ல சூரியனை பார்த்து கடவுள்னு சொல்றாரு. ஆனா இதெல்லாமே மறைந்து போகின்ற போது இப்ராஹிம் நபி சொல்கின்றார், இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வின் பக்கம் என்னுடைய முகத்தை முழுமையாக நான் திருப்பிவிட்டேன். வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் இணை வைக்கக்கூடியவனாக இல்லை என்று இப்ராஹிம் நபி முழுமையாக allah ஒருவன் தான் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய என்ற அந்த ஈமானுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த செய்தியை சொல்லிட்டு allah கடைசியா சொல்றான். அது ஒரு பெரிய சம்பவம். கடைசியா அதற்கு அடுத்து சொல்றான், அல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டு, வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின், அந்த நம்பிக்கையில எந்த அநியாயத்தையும் கலப்படம் செய்யாமல், அல்லாஹ்வையும் தூதரையும் மறுமையை நம்பிக்கை கொண்டு அந்த அநியாயத்தில் எந்த கலப்படத்தையும் கலப்படாமல். அநியாயம் என்ன? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. அப்ப இணை வைப்பு என்ற அந்த அநியாயத்தை கலப்படம் செய்யாமல் எவன் இந்த ஈமானிலே உறுதியாக நிற்பார்களோ allah சொல்கின்றான், லஹுமுல் அம்னு உலாயிக லஹுமுல் அம்னு, அவர்கள் இந்த உலகத்தில் பயமின்றி அச்சமின்றி வாழுவதற்கு தகுதியானவர்கள். வஹும் முஹ்ததூன், அவர்களே நேர்வழிப்பட்டவர்கள் allah சொல்றான். அப்ப இந்த allah என்ற அந்த நம்பிக்கை ஆழமாக எங்களுடைய உள்ளத்துல பதியப்பட்டுன்னு சொன்னா இந்த உலகத்துல அவனை தவிர வேறு யாரோடையும் எந்த தொடர்பும் இல்லாம அவன்தான் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் என்று தூய்மையாக உள்ளத்தோடு முழுமையாக அல்லாஹ்விடத்துல சரணடையக்கூடிய ஒருவனாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அதுதான் முழுமையடைந்த ஈமான். இன்னும் சொல்வதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், சலாசுன் மன்குன்ன ஃபீஹி வஜத பிஹின்ன ஹலாவத்தல் ஈமான். மூன்று காரியங்கள் ஒரு மனிதனிடத்தில் இருந்தா ஈமானுடைய சுவையை அவன் அடைந்து கொள்வான் அப்படின்னு. ஈமானுக்கென்று ஒரு டேஸ்ட் இருக்குது, ஈமானுக்கென்று ஒரு டேஸ்ட் இருக்குது, அவன் அதை அடைந்து கொள்வான் என்று. நாங்கள் அன்றைக்கு ஒரு வசனத்துல பார்த்தோம். allah என்ன சொல்றான்னு சொன்னா, ஈமான் அவர்களுக்கு விருப்பத்துக்குரியதாக நாங்கள் அவர்களுடைய உள்ளத்துக்காக்கி வசையனஹு, அந்த ஈமானை நாம் அவருடைய உள்ளத்துக்கு அழகாக்கினோம் என்று சொல்லி. அழகுண்டா என்ன? இன்னொருத்தருக்கு காட்டுறது தானே அந்த அழகு. அழகுண்டா என்னன்னு சொன்னா வசையனஹு ஃபீ குலூபிக்கும், அவருடைய உள்ளத்துக்கு அந்த ஈமானை நாங்கள் அழகுபடுத்தினோம் அப்படின்னு சொல்லி. அழகுன்னா இன்னொருத்தருக்கு காட்டுறது.
எங்கள பலரும் வந்து சில சில கட்டங்களை நான் ஒரு முஸ்லீம் என்று காட்டுறதுக்கே பயப்படுவாங்க. 2019 இலங்கையில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அப்ப சில பேர் தாடியை வலிச்சாங்க. அபாயா போட்டுக்கிட்டு இஸ்கா போட்டுக்கிட்டு பெண்கள் போனவங்க எல்லாம் அந்த இஸ்காப்பை கலட்டிட்டாங்க. என்ன தன் ஒரு முஸ்லீமா காட்டுறதுக்கு பயந்தாங்க. அல்ல என்ன சொல், பொதுவாக அப்படிதானே, நான் ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டா அழகா இருந்தா இன்னொருத்தர் காட்ட ஆசைப்படுவோம், அப்படிதானே. ஒரு மூமினுடைய உள்ளத்துக்கு islam அழகாக இருந்தா அவன் வெளிப்படுத்தும் அந்த islam த்தை. நாங்க போய் கடையில போய் சாப்பிடும் போது விரல islam சூப்ப சொல்லுதா, மத்தவன் பாக்குறதுக்காக வேண்டி நான் ஏன் விடக்கூடாது? ஏன் ரப்பு ஏன் தூதர் எனக்கு அந்த அழகாக காட்டி இருக்கிறாங்க, நான் அழகா காட்டுறேன். நான் அந்த தட்டை நான் வலிச்சு சாப்பிடுவேன், எதையும் மிச்சம் வைக்க மாட்டேன். கடைசி அந்த மண்டி வரைக்கும் நான் சாப்பிடுவேன், குடிப்பேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஃபேஷனா மாறி இருக்குது. கை கழுவக்கூடாது, கையை வந்து சூப்பக்கூடாது, தட்டை வலிக்கக்கூடாது, சாப்பாடை வந்து மிச்சம் வைக்கலாம், அது ஒரு ஃபேஷன். கொஞ்சம் ஜூஸை கொஞ்சம் வச்சாதான் ஃபேஷன். இல்லாட்டி என்னடா இவன் வலிச்சு அடிச்சிட்டான் இப்படி குடிக்கிறான் அப்படின்னு சொல்லி. அப்ப நாங்க என்ன எதை முற்படுத்தணும்? islam த்தை முற்படுத்தணும், தூதரை முற்படுத்த வேண்டும். நாங்க பின்னாடி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஈமான் ஒரு மனுஷனுடைய உடம்புக்குள்ள முழுமையாக நுழைந்தால் அவனுக்கென்று இருக்கிற விருப்பு வெறுப்புகள் இருக்கும்ல, அதோடு அந்த ஈமான் கலப்படமாகும் போது ஈமான் எப்படி மேலோங்கி வரும் அப்படின்றத நாங்க பின்னாடி பார்க்க இருக்கிறோம். சரி, அப்ப ஈமானை அவன் தன்னுடைய உள்ளத்துல அழகாக தென்பட்டால் அவன் ஈமானை முற்படுத்த வேண்டும். அதை ரசூலுல்லாஹ் இங்கேயும் ஒரு இடத்துல சொல்றாங்க, யார் இடத்துல மூன்று காரியங்கள் இருக்குமோ அவன் ஈமானுடைய டேஸ்ட், ஈமானுக்கு என்ன ஒரு டேஸ்ட் இருக்குது, சுவை இருக்குது, அவன் அதை அடைந்து கொள்வான் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுல மூணாவதாக வ ஐயஊத ஐயக்ரஹ ஐயஊத ஃபில் குஃப்ரி கமா யக்ரஹு ஐயுக்தஃப ஃபின்னார். உயிரோடு நெருப்பிலே எரியப்படுவதை எப்படி ஒருவன் வெறுப்பானோ அதே போல அவன் வெறுப்பான் இறை நிராகரிப்பை, இணை வைப்பை. இப்படி ஒருவன் வெறுப்பவனாக இருந்தால் அவன் நிச்சயம் ஈமானுடைய சுவையை அடைந்து கொள்வான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கின்றார்கள். அப்ப ஈமான் ஒரு மனிதனுடைய உள்ளத்துல வந்து allah மாத்திரம்தான் கடவுள், அவன் மாத்திரம்தான் இந்த உலகை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன், அவன் மாத்திரம்தான் இந்த உலகத்துல என்னென்ன பண்புகள் இருக்குதோ அத்தனைக்கும் தகுதியான முதல் ஆள் allah மாத்திரம்தான் என்ற அந்த ஆழமான நம்பிக்கை என்னுடைய உங்களுடைய உள்ளத்துல பதியப்படுகின்ற போது சகலத்திலையும் allah என்று வந்து நிற்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு எதிராக இருக்கக்கூடிய இறை நிராகரிப்பு, இணை வைப்பை அடியோடு நாங்கள் மறுப்பவர்களாக வெறுப்பவர்களாக இருக்க வேண்டும். உசுரோட நீங்க நெருப்பில போடுறது எந்த அளவுக்கு வெறுப்பீங்களோ அதே அளவுக்கு வெறுக்க வேண்டும் என்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றதை பார்க்கலாம். அப்ப இந்த ஈமான் எங்களுடைய உள்ளத்துல இருக்க வேண்டும். இப்படி இருந்தோமையானால் அதற்கப்புறம் ஈமான் எங்களுக்கு என்னெல்லாம் சொல்லுதோ அதை எங்களோட கண்ணு, காது, நாக்கு, கையு, காலு, எங்களோட உள்ளம் ஏத்துக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நாங்கள் தயாராகுவோம். இப்படி ஒரு ஈமான் எங்களுக்குள்ள இருந்தால் அல்லாஹ்வோடு ஈமான் என்ன ஆரம்பத்தில் நான் சொன்னது, அல்லாஹ்வை நம்புறேன்னா அல்லாஹ்வை தொடர்போடு, அல்லாஹ்வுடைய தொடர்போடு இந்த உலகத்துல நானும் நீங்களும் வாழ்றது, முழுமையாகவே அல்லாஹ்வுக்குண்டான ஒரு மனிதனாக நானும் நீங்களும் மாறுவது, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களோ குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் அதற்கு ஒத்ததாக ஒரு வாழ்க்கை இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்று நானும் நீங்களும் விரும்புவது, ஆசைப்படுவது. ஈமான் ஒரு மனிதனை இந்த பக்குவத்துக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தா அவன் மூமின், உண்மையான மூமின். அப்ப ரசூலுல்லாஹ் நிறைய இடங்களை சொல்லுவாங்க, ஒரு உண்மையான மூமின் யாருண்டா இவன் தான், ஒரு உண்மையான மூமினுடைய பண்பு இதுதான் என்று பின்னாடி நிறைய விஷயங்கள் நாங்க பார்க்க இருக்கிறோம். அப்ப ஒரு ஈமான் உள்ளத்துக்குள்ள வந்தென்றா மனிதனுடைய விருப்பு வெறுப்புக்குள்ள ஒரு ஓரமாக இருக்கும். சில உதாரணங்களை நாங்க பார்ப்போம். மனுஷனுடைய விருப்பு வெறுப்பு என்ன? மனுஷனுடைய உள்ளத்துல அன்பு இருக்கும், கோபம் இருக்கும், பொறாமை இருக்கும், அப்படித்தானே, மகிழ்ச்சி இருக்கும். இப்படி எத்தனையோ உணர்வுகளை, மனிதனுடைய உணர்வுகளை பார்க்கலாம். இப்ப ஈமான நாங்க கொண்டு வந்து முன்மாறி வைக்கின்ற போது இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தி ஈமானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவன் தான் உண்மையான மூமின். அல்ல நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், ஏதோ தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம் என்றா தன்னுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் முன்னுரிமை கொடுக்கப்பட்டால் அவன் மனோ இச்சைக்கு கட்டுப்படுறான். மனோ இச்சைக்கு கட்டுப்படுறவன் வந்து உண்மையான மூமினாக இருக்க மாட்டான். உதாரணத்துக்கு சொல்றேனே, புள்ள மேல எங்களுக்கு பாசம் இருக்குது, அல்லாஹ்வுக்குண்டான கடமைகளை செய்து கொண்டு குழந்தைகளை வளர்த்து குழந்தைகளை நல்ல வழியில கொண்டு வந்தா ஓகே. பிள்ளைங்களை வளர்க்க வேண்டும் என்பதற்காக, சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக அவன் முஸ்லிம், வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு மட்டும் jumma தொழ போவார், நோம்பு மாசத்துல நோம்பு பிடிப்பார். ஆனா என்ன, மற்ற தொழுகையில தொழுகிறதுக்கு அவருக்கு டைம் இல்லை, சம்பாதிக்கிறதுல இருக்கிறார். இப்ப அந்த அன்பு எதை மிகைக்குதுன்னு சொன்னா ஈமான மிகைக்குது. பிள்ளைங்க மேல வச்ச பாசம் ஈமான மிகைக்குது. அல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணி சம்பாதிச்சு பிள்ளைங்களை பொண்டாட்டியை பார்க்க வேண்டும் என்பதற்காக allah அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த ஹராமான காரியங்கள்ல போய் ஈடுபடுறாரு. எது மிகைக்குதுன்னு சொன்னா தன்னோட உணர்வு மிகைக்குது. இப்படி ஒவ்வொன்றா நீங்க எடுத்துக்கங்களேன். கோபத்துக்கென்று islam சில வரைவிலக்கணங்களை சொல்லியிருக்குது, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு islam சில விஷயங்களை சொல்லுது. மனித உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்தி அல்லாஹ்வோட தொடர்புள்ள உணர்வுகளாக ஒரு மனிதன் மாற்றிக்கொள்வதுதான் ஈமானுடைய முழு வடிவம். அந்த முழு வடிவத்தை ஒரு மனிதனுடைய உடம்பிலிருந்து உறுப்புகளிலிருந்து வெளிப்படுத்தி உண்மையான மூமினாக எதிர்பார்ப்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையே தவிர, இந்த அடிப்படையை நானும் நீங்களும் எங்களுடைய உடம்புல எங்களுடைய உள்ளத்துல கொண்டு வருவதாக இருந்தா முழுமையாக allah allah என்ற அந்த வார்த்தை ஆழமாக பதிந்து அதற்கே முழுமையாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அப்ப எங்களுக்கு இந்த ஈமானுடைய சொல்லப்படுகின்ற செய்திகளை உள்வாங்கி நடைமுறைப்படுத்துறது லேசி. ஆனா இது பயான்ல இப்ப நான் சொல்லலாம், ஆனா லேசான ஒரு விஷயம் அல்ல இதை நடைமுறைப்படுத்துறது என்றது. இது சரியான கஷ்டம், அப்படித்தானே? சில பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்துல வந்து இப்ப சில நோய்கள் இருக்கும், அந்த நோய்கள் வந்தா ஈமான் உள்ளுக்கு போகவே போகாது. பெருமை அந்த மாதிரி ஆட்களை திருத்த கஷ்டம், அது ஒரு நோய் பெருமைன்றது. ஒரு சபைக்கு வந்தா அவருக்கு முன்னுரிமை கொடுக்கணும், வந்தா எல்லாரும் எழும்போணும். islam சொன்ன சில விஷயங்கள் இருக்கும், அது அவராலையும் கண்ட்ரோல் பண்ண அவருக்குள்ள அது வந்துடுச்சு. வந்தா எல்லாரும் எழும்போணும், சபையில முக்கியத்துவம் கொடுக்கணும். பெரிய நோய் இந்த பெருமை என்பது. அதே போல இந்த பொறாமை எடுத்துக்கிட்டா எல்லா மனிதர்களிடத்திலையும் பொறாமை இருக்குது. பொறாமை இல்லை என்று யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா அதை கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணலைன்னு வைங்களே, அதற்கு எதிரான செய்திகளை விஷயங்களை நாங்கள் செய்ய ஆரம்பிப்போம். எது கண்ட்ரோல் பண்ணும் என்றால் ஈமான் கண்ட்ரோல் பண்ணும், இந்த நம்பிக்கை கண்ட்ரோல் பண்ணும், நம்பிக்கை சொல்கின்ற தத்துவங்கள் கண்ட்ரோல் பண்ணும், நம்பிக்கை சொல்கின்ற வாழ்க்கைக்கான தேவையான விஷயங்கள் எங்களை கண்ட்ரோல் பண்ணும். ஒரு ஆழமான விஷயம், நீங்க சிந்திக்கணும் இதை பத்தி. நாங்க சும்மா அல்லாஹ்வை நம்புறது அல்லாஹ்வை நம்புறது என்று இல்லை. அல்லாஹ்வை நம்பினா, அல்லாஹ்வுடைய தூதரை நம்பினா, குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பினா, ஹதீஸ்கள் அல்லாஹ்வுடைய வஹி இறை செய்தி அல்லாஹ்வுடைய தூதரின் மூலமாக வந்தது என்று நம்பினால், அந்த உண்மையான முஃமின் அந்த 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 அல்லாஹ்வுடைய அந்த தத்துவங்களுக்கும் அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கும் ஹதீஸ்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தன்னை ஒரு முழுமையான ஒரு மூமினாக அல்லாஹ்வுக்கு முழுமையாக அர்ப்பணித்த ஒருவனாக இந்த உலகத்துல வாழணும். அப்படி வாழ ஆரம்பிச்சேன்னு வைங்களேன், நாங்க சம்பாதிப்போம் தான், தேவைக்கு சம்பாதிப்போம், குடும்ப நடத்துறதுக்கு சம்பாதிப்போம், அல்லாஹ்வையோ தூதரையோ எந்த வகையிலையும் நாங்கள் மறக்க மாட்டோம், கடமைகளை மறக்க மாட்டோம். அப்ப ஈமானுடைய மிக பிரதானமான பகுதி என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வை முழுமையாக உள்வாங்கி அல்லாஹ்விடத்துல யாரையும் கொண்டு வந்து வைக்காமல் அல்லாஹ்வை தான் இந்த உலகத்தில் ரப்பாக ஏற்று அவனோடு தொடர்பு பட்ட மற்ற 5 விஷயங்களையும் நாங்கள் முழுமையாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கை உள்வாங்கி அதன்படி இந்த உலகத்துல வாழக்கூடியவர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த எப்படியெல்லாம் ஒரு மூமின் இந்த உலகத்துல வாழ வேண்டும், எப்படியெல்லாம் தன்னுடைய உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்தி ஒரு மூமின் இந்த உலகத்துல தன்னை ஒரு மூமினாக வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்றத நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வகுப்புல நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பிரதானமான ஒரு இப்ப தலைப்பினுடைய பிரதானமான அடிப்படைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதுக்கப்புறம் நாங்க பார்க்க போற விஷயங்கள் வந்து மிக முக்கியமான விஷயங்கள், மிக முக்கியமான விஷயங்கள். இதை நாங்க பார்த்தோமே ஆனால் எங்களை இந்த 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 30 நாள் இந்த உரை நிச்சயம் எங்களை ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வரும்.
ஒரு மூமினாக இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்ற ஆசை எங்களுக்குள்ள வரும். அல்லாஹ்வை நான் லவ் பண்றேன், அவ்வளவு அதீத அதீத காதல் என் ரப்பு மீது எனக்கு இருக்கின்றது. அந்த காதலை நான் என்னுடைய உணர்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துவேன், குர்ஆனினுடைய வசனங்களின் மூலமாக வெளிப்படுத்துவேன் என்ற அந்த ஒரு ஆசையும் ஆர்வமும் நிச்சயம் எங்களுக்குள்ள வரும் இன்ஷா அல்லாஹ். எந்த ரமலான் எங்களை தக்வா உள்ளவர்களாக மாற்றுமோ அந்த ரமலான் இந்த தலைப்பினுடைய மற்ற பகுதிகளை பார்க்கின்ற போது என் ரப்பை காதலிக்கின்ற என்னிடத்துல பல மாற்றங்களை கொண்டு வரும் என்ற அந்த நம்பிக்கை இந்த வசனங்களுக்கும் ஹதீசுகளுடைய அந்த செய்திகளுக்கும் இருக்குது. எனவே நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வகுப்புல கலந்து கொண்டோமேயானால் நிச்சயமாக ஒரு உலகத்தில் ஒரு உண்மையான மூமின் எப்படி வாழ வேண்டும், எப்படி அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், எப்படி அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அவனுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும் என்ற அந்த செய்திகளை எனக்கும் உங்களுக்கும் கற்றுக்கொள்ளலாம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி அவன் சொன்ன அந்த வேத வசனங்களுக்கு ஏற்ப இந்த உலகத்துல வாழ்ந்து உண்மையான மூமின்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.